வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். கோடைக்கு ஏற்ற கீரை. கோடை வெப்பத்தால் உடலில் தோன்றும் வியர்வையால் நமக்கு நீர் இழப்பு ஏற்படுகிறது. இந்த கோடை வெயிலால் உடல் இழந்த சக்தியை நமக்கு மீண்டும் கொடுக்கும் ஒரு அற்புதமான கீரை அதுதான் ஊசிப்பாலை. இதை இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு கொடைதான். ஏன்னா இதை விட்டுட்டு நம்ம செயற்கையான பானங்களை சாப்பிட்றதுனால தொண்டைக்கு கொஞ்ச நேரம் ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆனால் அது நமக்கு எந்த பயனும் இல்லை. இது உடல் உஷ்ணத்தை குறைக்குது. அது மட்டும் இல்லை, வாய் புண்ணு, அப்புறம் உதடு வெடிப்பு, உஷ்ணத்தினால் மூக்கு துவாரத்தில் ஏற்படுகின்ற வறட்சியை கூட அற்புதமாக நீக்கும் கீரை. எங்களுக்கு மிகவும் குளிர்ச்சி தருகின்ற ஒரு கீரை. கோடை வெப்பத்தில் உடலில் நீர் சத்து குறைவினால் அந்த சிறுநீர் எரிச்சல், அப்புறம் நீர் சுருக்கு, அப்புறம் கண் எரிச்சல் இதெல்லாம் உண்டாகும். இதை எல்லாமே இந்த கீரை அற்புதமாக போக்கும். அதனால் இது கோடை காலத்துக்கு ஏற்ற அருமையான ஒரு கீரை. பாலை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். பாலை வந்து கொடி வகை இது. அதில் ஒடிச்சிங்கன்னா பால் வரும் இலையில. நம்ம ஊரில் வந்து இது இந்த வயல்வெளியில் ஓரத்தில் இருக்கும். இது வந்து இங்கே ஒரு முள் மேலே தான் படர்ந்துருக்கு. அதனால் கையில் குத்தாமல் ஜாக்கிரதையாக பறிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பறிச்சிருக்கு. பொரியல் செய்ய தேவையான அளவுக்கு கீரையை எப்படியோ கையில் முள் குத்துனாலும் விடாமல் நான் பறிச்சிட்டேங்க. இது கீரை போதும். பழுத்த இலை ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் இப்போ எடுத்துட்டு இப்போது அதை ஒரு வடிகுடையில் போட்டு நல்லா அலசி எடுக்கிறேன். பாரம்பரிய மருத்துவத்தில் இது மிகவும் பயன்படுகிறது. கோடை வெப்பத்தில் அதிகமான வியர்வையினால் நம் நீரிழப்பு ஏற்படுகிறது. நம்முடைய உடம்பு சக்தியை இழந்து விடுகிறது. ஊசியிலை பாலை கீரையை உட்கொள்வதனால நரம்புகளுக்கும் திசுக்களுக்கும் இழந்த அந்த ஊட்டச்சக்தியை மீண்டும் கொடுத்து ஈடு செய்கிறது. வி சுத்தப்படுத்தின அந்த கீரையை நான் இப்போ வந்து கத்திரிக்கோலில் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். இலை பாலையில் saponin, alkaloid, steroid, flavonoid, tannin எல்லா சத்துக்களுமே இதில் நிறைஞ்சிருக்கு. விதத்தில் இது ஒரு மருந்து தயாரிக்கின்ற போது இந்த ஊசி பாலையும் அதில் சேர்த்து கலந்து மருந்து தயாரிக்கிறாங்க. மருந்து பல நோய்களுக்கு தீர்வாக இருக்குது. பருப்பு தக்காளி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம், அதான் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் வேணும்னாலும் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் இங்கே எனக்கு இருக்கிற கீரைக்கு அளவுக்கு ஏற்று நான் இங்கே கொஞ்சம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை அப்புறம் தோலை சீவி நல்லா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா நீண்டு இருக்கும், அகலம் கம்மியாக இருக்கும், ஊசி மாதிரி நீண்ட முனை பாருங்கள். அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளது, வலி நிவாரணி, பல்வேறு பைட்டோ காம்பவுண்ட்ஸ்கள் இதில் இருக்குது. ஆயுர்வேதத்தில் வந்து மூச்சுக்குழல் அழற்சிக்கும் அப்புறம் சிறுநீர் பெருக்கியாகவும் பாலுணர்வை தூண்டுவோம், குளுக்கோடெர்மாக்கும் இது மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. பழச்சாறு வந்து கொனேரியாவுக்கும் தசை வலிக்கும் பயன்படுத்தப்படுகிறது. உணவாகவும் மருந்தாகவும் பயன்படும் ஒரு அற்புதமான கீரை எது அப்படின்னா இந்த ஊசிப்பாலை கீரை தான். பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு தோல் சீவி அதையும் அந்த பூண்டையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் எடுத்துக்கிறேன். இலையை வந்து வாயில் போட்டு மெண்டு தின்பதனால வாய் புண்ணு, வாய் தொற்று எல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லை, இந்த இலை வந்து அப்படியே தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சு ஆற விட்டு காலை மாலையில் ரெண்டு நேரமும் வாய் கொப்பளிச்சுட்டு வந்தால் கூட இந்த வாய் தொற்று, அப்புறம் தொண்டையில் இருக்கிற தொற்று எல்லாமே விரைவாக குணம் கிடைக்கும். புற்றுநோய், கல்லீரல் நோய், சிறுநீரக கோளாறு, மன அழுத்தம் தொடர்பான கோளாறுகளுக்கும் இந்த கீரை நல்ல பலன் தருகிறது. இந்த கீரையை கிடைச்சா விட்டுடாதீங்க, கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறந்த மருத்துவ பண்பு உள்ள ஒரு அருமையான கீரை. நறுக்கியிருக்கிற வெங்காயம், அப்புறம் பூண்டு கொஞ்சம், காரத்துக்கு ஏற்று ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த ஊசி பாலை கீரை பொடியாக நறுக்கி எடுத்து, சீரகம் கொஞ்சம் வச்சு இரும்பு வாணலி போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் முதல்ல கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். பெருங்காயத்தூள் போட்டதும் கொஞ்சமாக கடலப்பருப்பு உளுந்து போடுறேன். அது கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு அது கூடயே இப்போது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் போடுறேன். நறுக்கி வச்சுருக்கிற பூண்டையும் அதில் அப்படியே இப்போ போடுறேன். போட்டுட்டு அது கொஞ்சம் கருகாமல் அப்படியே கொஞ்சம் கரண்டியில் லேசாக அப்படியே பரட்டி விடுறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் லேசாக அதை அப்படியே இந்த வெங்காயமும் அந்த பூண்டு வதங்கட்டும். அப்படி கொஞ்சம் வதங்கும் போது அந்த பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாயும் இப்போ அதில் போடுறேன். இப்போ அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, பருப்பு எல்லாம் கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் வதங்கட்டும். அப்புறமா சீரகமும் அதில் போடுறேன். இப்போ எல்லாமே நல்லா அதில் எண்ணெயில் வதங்குற மாதிரி அந்த கீழே நல்லா பிரட்டி விடுறேன். இப்போது அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து அந்த கடலப்பருப்பு, உளுந்து எல்லாமே நல்லா வதங்குது. வதங்கினா ஒரு நல்ல வாசனையும் வரும் அந்த வெங்காயம் ரோஸ்ட் ஆனதும். நறுக்கி வச்சுருக்கிற அந்த ஊசி பாலையை அதில் போடுவோம். போட்டுட்டு இப்போ இதையும் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நாம் அது வேகிறதுக்கு தண்ணி விடணும். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வதங்கினது போதும். இப்போ வந்து நம்ம பாருங்கள், நல்லா கொஞ்சம் கீரையும் வதங்கியிருக்கு. இப்போ கொஞ்சம் அது வேகிறதுக்கு தண்ணி விட்டு
கொஞ்சமாக உப்பும் போடணும்.
வேகும்போதே கொஞ்சமாக இப்போது அந்த பாருங்கள் நல்லா வேகுது.
நல்லா வெந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போது நல்லா அந்த வச்சுருக்கிற பாசி பருப்பை இப்போ எடுத்து அந்த கீரையில் அப்படியே போட்டு இப்போது கீரை அந்த பாசிப்பருப்பு எல்லாம் ஒன்றா ஆகிற மாதிரி நல்லா அதை அப்படியே கிளறி விடுவோம். இப்போ வந்து
வேகும்போதே உப்பு போட்டிருக்கோம். இப்போது டேஸ்ட்டு பார்த்து உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவைன்னா கொஞ்சம் சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம்.
பருப்பு, உப்பு, அப்புறம் அந்த மிளகாயில் இருக்கிற காரம் எல்லாமே அந்த கீரையில் இப்போ நல்லா இறங்கியிருக்கும். இப்போது இன்னி உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் போதும்னாலும் நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் பொரியல்லானா எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சு ஸ்லிம்மில் தான் வைக்கணும். வச்சோன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செமி சாலிடாக கிடைக்கும். அது வந்து பொரியல் மாதிரி சாதத்துக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்மளோட விருப்பம் தான், எந்த ஸ்டேஜில் வேணுனாலும் நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நான் வந்து இதை அப்படியே இப்போ ஒரு ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இப்போது இதை வந்து சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம், பொரியலாக இல்லை சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பர். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.